அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேட்டவுடன் பணத்தை அள்ளி கொடுக்கும் இந்த ஒரு வார்த்தையை இருபத்தி ஏழு முறை சொல்லுங்கள். நீங்கள் கேட்ட பணம் மூன்று நாட்களில் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு பண வரவிற்கான ஒரு சுவிட்ச் வேர்டை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுக்கு பணம் அப்படிங்கிறது அன்றாட வாழ்க்கைக்கு ரொம்பவே முக்கியமான ஒன்றுங்க. இந்த பணம் இல்லை அப்படின்னா நம்மளுக்கு மதிய மரியாதையும் கிடையாது, மதிப்பும் கிடையாது. இந்த பணம் சொந்தக்காரங்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே நம்மளுக்கு மரியாதை கிடைக்கணும் அப்படின்னா இந்த பணம் அப்படிங்கிறது நம்மக்கிட்ட கண்டிப்பாக இருக்கணும் இல்லைங்களா? அப்போ அப்படிப்பட்ட இந்த பணத்தை எல்லாருக்கும் ரொம்ப சுலபமாக இந்த பணம் அப்படிங்கிறது அவங்க தேவைக்கு கிடைக்குதா அப்படின்னா அது கொஸ்டின் மார்க்கு தான் இல்லைங்களா? ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஒரு மணி ஒரு நாளைக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ், ஆனால் அவங்க இருபது மணி நேரம் உழைப்பாங்க, அவங்களுக்கு தேவையான பணம் அப்படிங்கிறது கிடைக்காது. ஒரு சிலர் ஒரு ஆறு மணி நேரம் தான் ஒர்க் பண்ணுவாங்க, அவங்கக்கிட்ட நிறைய பணம் வந்து கிடைக்கும். இப்படி ஒருத்தருக்கு பணம் ஈஸியாக கிடச்சிரும், ஒருத்தருக்கு பணம் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் கிடைக்காது. அதற்கு என்ன காரணங்கள் அப்படின்னா அவங்களுடைய கர்ம வினைகளும் அதிர்ஷ்டங்களும் இல்லாதது தான் காரணம். அப்போது அந்த அதிர்ஷ்டத்தை நம்ம எப்படி உருவாக்குவது அப்படின்னா இந்த மாதிரியான சுவிட்ச் வேர்டு, ஏஞ்சல் நம்பர்ஸ், மந்திரங்கள் மூலம், சின்ன சின்ன விஷயங்கள் மூலமாக நம்மளுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயலை நாம் செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதன் மூலமாக நம்மளுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். இப்போ நாம் பார்க்கக்கூடியது நிதிகா தேவதையின் ஒரு சுவிட்ச் வேர்டை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு மணி அட்ராக்ஷன் வேர்டு. இதை ஒரு நாளைக்கு இருபத்தி ஏழு முறை நீங்கள் சொல்லணும். தொடர்ந்து கண்டினியூஸாக மூன்று நாட்கள் நீங்கள் சொல்லணுங்க. அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நீங்கள் வெளியூர் போயிட்டீங்க, இப்போ ஒரு ரெண்டு நாள் சொல்லிட்டீங்க, தேர்ஸ்டே வந்து நீங்கள் வெளியூர் போகிறீங்க அப்படின்னா எந்த இடத்துல நீங்கள் இருந்தாலும் சரிங்க, அந்த இடத்துல இருந்து கொண்டு இந்த மந்திரத்தை ஒரு இருபத்தி ஏழு முறை நீங்கள் சொன்னாலே போதுமானது. நீங்கள் கேட்ட பணம் உங்கள் கையில் கிடைக்கும். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த பணத்தை இந்த பேரை சொல்லி இந்த பணம் கிடைக்கும் அப்படின்னா யாருமே வேலைக்கு போக வேண்டாம். இந்த நித்திகாவின் சுவிட்ச் வேர்டை மட்டும் சொல்லிட்டு வீட்டில் இருந்தாலே போதும், பணம் கிடைச்சிரும்ல அப்படின்னு சில பேர் நினப்பாங்க. அவங்களுக்காக நான் இந்த பதிலை சொல்கிறேன். நீங்கள் எந்த ஒரு முயற்சியும் செய்யாமல், எந்த ஒரு வேலைக்கும் போகாமல் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வீட்டில் உட்காந்துருந்தா கண்டிப்பாக உங்களுக்கு பணம் கிடைக்காது. இது என்ன பண்ணும், இந்த சுவிட்ச் வேர்டு என்ன பண்ணும் அப்படின்னா, உதாரணத்துக்கு எனக்கு வந்து அர்ஜென்ட்டாக ஒரு பத்தாயிரரூபா பணம் தேவைப்படுது அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ எனக்கு பத்தாயிரரூபா பணம் வேணும் அப்படின்னு இந்த நிதிகா தேவதையின் சுவிட்ச் வேர்டை வந்து நான் சொல்கிறேன். ஆனால் எனக்கு நான் என்ன பண்ணணும், அந்த மந்திரத்தை மட்டும் அந்த சுவிட்ச் வேர்டை மட்டுமே நான் சொல்லிட்டு வீட்டில் உட்காந்துருந்தா பணம் கிடைக்காது. அதற்கான முயற்சிகளை நான் செய்யணும். ஒரு இடத்துல ஒரு ஃப்ரெண்ட் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட கேட்கலாம், சொந்தக்காரங்க கிட்ட கேட்கலாம், ஒர்க் ப பண்ணுற இடத்துல கேட்கலாம், நான் ஒரு வேலைக்கு போய் அதன் மூலமாக ஒரு பத்தாயிரரூபா பணம் வருது. இது மாதிரியான முயற்சிகளை நாம் செய்து கொண்டு இருக்கும் பொழுது மட்டும்தான் அந்த பணத்திற்கான முயற்சியை நாம் செய்யணும். அந்த பணத்தை நம்ம கையில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வேலையை இந்த சுவிட்ச் வேர்டு செய்யும். அதனால் கண்டிப்பாக நம்பிக்கையோட இதை செய்யணுங்க. முழுக்க முழுக்க இது நம்பிக்கையின் அடிப்படையில் செய்யக்கூடியது. சும்மா பணம் வரும்னு சொல்லியிருக்காங்க, இந்த சுவிட்ச் வேர்டை நாம் யூஸ் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு விளையாட்டாக நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்றப்போ கண்டிப்பாக அது உங்களுக்கு பலனளிக்காது. இந்த நித்திகா தேவதை கிட்ட ரொம்ப சாஃப்டாக நாம் கேட்கணும். இந்த நித்திகா தேவதை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நித்திகா ஏஞ்சல்ஸ் வந்து மணி அட்ராக்ஷன் பண்ணக்கூடிய ஒரு தேவதை. மணி ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு தேவதை இருப்பாங்க. அப்படி இந்த பணத்திற்கு தேவதை யார் அப்படின்னா இந்த நித்திகா தேவதை தான். அப்போ இவங்களை நாம் நினச்சி இந்த நித்திகா ஏஞ்சல்ஸினுடைய சுவிட்ச் வேர்டை நாம் சொல்லும் பொழுது பணத்தை காந்தம் போல் நம்மளுக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடியது இந்த சுவிட்ச் வேர்டு. இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா, இந்த சுவிட்ச் வேர்டு தாங்க நீங்கள் சொல்லணும். நீங்கள் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் சொல்லலாம். காலை, மாலை, இரவு அப்படின்னு எந்த நேரத்தை வேண்டுமானாலும் நீங்கள் தேர்வு செஞ்சுக்கோங்க. உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி அதை தேர்வு செஞ்சுக்கோங்க. இப்போது நீங்கள் காலை நேரத்தில் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டினியூஸாக மூன்று நாட்களுமே நீங்கள் காலை நேரத்தில் தான் சொல்லணும். இரண்டு நாட்கள் காலையில் சொல்லிட்டு மூன்றாவது நாள் மாலை நேரத்தில் சொல்லலாமா அப்படின்னா அப்படி சொல்லக்கூடாது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த நேரம் உங்களுக்கு மூன்று நாட்களும் கண்டினியூஸாக சொல்ல முடியுமோ அந்த நேரத்தை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு தேர்வு செஞ்சுக்கோங்க. தேர்வு செஞ்சுட்டு ம மனதை வந்து ரொம்ப அமைதியாக ஒருநிலைப்படுத்தி நீங்கள் ரொம்ப மூச்சை ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இழுத்து இழுத்து விட்டுட்டு நல்லா ரிலாக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா நித்திகா தேவதைக்கிட்ட உங்களுடைய காரணத்தை சொல்லி பணம் கேளுங்க. இப்போ எதுக்காக பணம் கேட்குறோம்? இப்போது அர்ஜென்ட்டாக நான் ஒரு பத்தாயிரம் ரூபாயை வந்து ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கியிருக்கேன், இன்றைக்கி கொடுக்கணுன்னு சொன்னேன், இல்லை ஒரு ரெண்டு நாளில் நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். எனக்கு அந்த பத்தாயிரரூபா பணம் இப்போ வரைக்கும் என் கையில் கிடைக்கல. இந்த பத்தாயிரரூபா பணம் இருந்தால் இவருக்கு என்னுடைய கடனை அடைச்சி நான் முடிச்சிருவேன், எனக்கு பெரிய ஒரு ரிலீஃபாக இருக்கும், எப்படியாவது இந்த பத்தாயிரரூபா பணம் நித்திகா ஏஞ்சல்ஸ் நீ தான் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப சாஃப்டாக ஒரு கோரிக்கையை முன்வைங்க. வச்சதுக்கப்புறம் இப்போ தெரியுது உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா, இந்த சுவிட்ச் வேர்டை தான் நீங்கள் இருபத்தி ஏழு முறை சொல்லணும். இதை எழுதி வச்சுக்கோங்க, இல்லையா ஸ்க்ரீன்ஷாட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சுவிட்ச் வேர்டை தொடர்ந்து இருபத்தி ஏழு முறை நீங்கள் சொல்லணும். நிட்டிகா லிராஜ் டாசா வேஃபா வே அப்படிங்கிற இந்த சுவிட்ச் வேர்டை வந்து கண்டினியூஸாக நீங்கள் டுவெண்ட்டி செவன் தடவை வந்து நீங்கள் சொல்லணும்.
அப்படி இருபத்தி ஏழு முறை நீங்கள் சொன்ன பிறகு நீங்கள் என்ன பண்ணலான்னா அதுக்கு அடுத்து உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். கண்டினியூஸாக இதை ஒரு மூன்று நாட்கள் வந்து நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் கேட்ட பணம் அப்படிங்கிறது கிடைக்கும். இது பணம் சார்ந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு சுவிட்ச் வேர்டு. இது ஜாப்க்காக நாங்கள் பயன்படுத்தலாமா இல்லை வேறு விஷயங்களுக்காக நாங்கள் பயன்படுத்தலாமா அப்படின்னு கமெண்ட்ஸில் கேட்பீங்க. அதுக்காக கிடையாது. பணம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், இப்போ உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குது, இல்லை இந்த பணம் வந்து தேவையான அளவு வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ப கிடைக்க மாட்டேங்குது, பண பற்றாக்குறை ஏற்படுது, வீண் விரய செலவுகள் ஏற்படுது அப்படின்னா கண்டிப்பாக அந்த பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வைத்து தாராளமாக உங்களுக்கு பண வரவை ஏற்படுத்தும். இந்த சுவிட்ச் வேர்டு வந்து அந்த வேலையை தான் செய்யும். இப்போது ஒரு தொழில் ஒரு பிஸ்னஸ் பண்ணியிருப்பீங்க, அதில் அதிக லாபங்கள் வராமல் ஒரு முன்னேற்றமே இல்லாமல் இருக்கும். அப்போ உங்களுக்கு பண வரவு எப்படி வரும்? அந்த தொழில் நல்ல லாபம் கொடுத்து அதன் மூலமாக உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது தாராளமாக வந்துக்கிட்டே இருக்கும். வற்றாத நதி போல் உங்கள் கையில் எப்பவும் பணம் இருந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த சுவிட்ச் வேர்டை நீங்கள் சொல்லும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். கண்டினியூஸாக நீங்கள் ஒரு மூன்று நாட்கள் தான் இதை சொல்லணும் அப்படிங்கிற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. நீங்கள் எவ்வளோ நாட்கள் உங்களால் சொல்ல முடியுமோ அதை நீங்கள் சொல்லலாம். இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. மாதவிடாய் காலமாக இருந்தாலும் சொல்லலாம், அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் சொல்லலாம், பிறப்பு இறப்பு தீட்டு இருந்தாலும் சொல்லலாம். இது ஒரு மந்திரங்களோ இல்லை பூஜை வழிபாடுகளோ கிடையாது. அதனால் மற்ற மதத்தினர் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களினுடைய தேவையை, பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டுன்னே நான் சொல்லுவேன். நம்பிக்கை இருக்கிற அனைவரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.